தமிழக வரலாறு எழுதினவங்கள பெரும்பான்மையானவர்கள் வந்து பிராமணர்களாக இருந்திருக்கிறார். இப்போ பிராமணர்களுக்கு பார்த்தோம்னா கல்வெட்டு எல்லாம் தமிழ்ல இருக்கும் சோழர் காலத்துல. ஆனா செப்பேட்டில் இருக்கிற பிரஸ்தி சமஸ்கிருதத்துல இருக்கும். அப்ப அவங்க எதுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க?
சமஸ்கிருதத்துல இருக்கிறது.
அப்ப
ஸோ இது மூலமா சமஸ்கிருதம் தங்களுக்கு தகுந்த மாதிரி எல்லாரும் மாத்தி எழுதிட்டாங்களா அப்போ?
அவங்களுக்கு சாதகமான பகுதியை வச்சு அவங்க வரலாறு எழுதிட்டாங்க. இப்போ வந்து ஒரு உதாரணத்துக்கு நான் வந்து ஒரு என்ன எல்லாருமே கொஞ்சம் வருத்தமான ஒரு செய்தி தான்.
நீலகண்ட சாஸ்திரி வரைக்கும். கல்கி அவர்களும் கூட ஒருவேளை இந்த வரலாறு திரிபுகளுக்கும் ஒருவேளை துணை போயிட்டாரோ அப்படிங்கிற விமர்சனமும் அவர் மேல வைக்கிறாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? இல்ல அது ஒரு ஒன்லி கமர்ஷியல் தான் அப்படிங்கிறத நம்ம கடந்து போயிடும்.
இல்ல அவர் அவர் வந்து நிலைப்பாடு எடுத்தார். பிராமண பாண்டிய அதிகாரிகள்லாம் அதை காமிக்கணும்ல, பிராமணரா காமிக்கல, பிராமணர் அல்லாதரா தான் அவர் காமிச்சிருப்பார். இது வந்து கல்கி அவர்கள் வந்து பண்ண ஒரு வரலாற்று திரிபுன்னு தான் நம்ம சொல்ல முடியும். அது வந்து ஒரு கதை இல்லைங்களா, கதையாவே இருக்கட்டும். ஆனா
ஒவ்வொரு வாட்டியுமே வெளிநாட்டுல இருந்து வரக்கூடிய ஆய்வாளர்கள் தான் வந்து நமக்கு புரிய வைக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா தஞ்சை, நீங்கள் நிறைய வாட்டி சொல்லுவீங்க, தஞ்சை பெரிய கோவில நமக்கு இன்னொரு அறிஞர் வந்து தான் நமக்கு வந்து ஸோ இது இப்படி மறைக்கிறதுக்கு, இப்படி தெரிஞ்சு போகாம இருக்கிற காரணம் ஒருவேளை மக்கள்கிட்ட ஆர்வம் இல்லாததா?
ஆமா ஆமா
இல்ல
இல்ல இல்ல என்னன்னா சில பேருக்கு சில ஆதாயம் இருக்கு. இப்போ வந்து ஒரு கோயில் இருக்கு, அந்த கோயில்ல பாத்தீங்கன்னா யமனுக்கான கோயில்னு நம்புறாங்க. அப்போ அங்க இருக்க ஒரு சிலைக்கு மேல யமதர்மன் எழுதி வச்சு வசூல் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ போய் பார்த்தா அது யமதர்மன் சிலை இல்லை, ராஜராஜ சோழன் சிலை. இப்போ அதுக்கு தலபுராணத்தை மாற்றி எழுதுவாங்களா? இப்பயும் யமதர்மன் தான் மேலே இருக்கு, இப்பயும் மணியாட்டுறாங்க, இப்பயும் மக்கள் காணிக்க போடுறாங்க. தமிழ்நாட்டுல நடக்குது.
அந்த வரலாறு மாற்றினது யார்?
பலனடையக்கூடியவங்க தான், புரியுது இல்லைங்களா? இப்போ வந்து வரலாற்று ஆய்வாளர்கள் தான் வரலாற்று ஆய்வு பண்றதுக்காக வராங்க. ஆனா இவங்க என்ன பண்றாங்கன்னா, சாமி கோயில் வரலாறு சொல்லுங்கன்னு போய் கேட்டா யார்கிட்ட கேட்குறீங்கன்றது ஒரு விஷயம். உங்களுடைய வரலாறை உங்கள் வரலாற்றை ஆய்வு செய்த நபர்களிடம் கேளுங்கள், உங்கள் வரலாறை ஆதாரங்களை அடிப்படையாக கொண்டு நம்புங்கள். சோழர்கள் பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு மக்கள் மத்தியில ஒரு ஈர்ப்பு இருந்தது. அந்த ஈர்ப்பை வந்து பொன்னியின் செல்வன்கிற ஒரு புதினம் மூலமாக கல்கி அவர்கள் பயன்படுத்தி கொண்டார். ஆனா அதே சமயம் ஆதித்த கரிகாலன் கொலை சம்பந்தப்பட்ட விஷயங்களை அவர் மறைத்தார். பாண்டியர்கள் மேல அந்த பழியை தூக்கி போட்டார். அதையும் நம்ம மறுக்க முடியாது.
ஆதித்த கரிகாலன் மீது கொஞ்சம் அவதூறையும் வச்சிருக்காரு. இவர் ஒரு பெண்ணுக்கு அடிமையான மாதிரியும் அந்த இதுல.
ஆமா ஆமா இப்ப நந்தினிங்கிறது ஒரு முழு கற்பனை கதாபாத்திரம்.
ஆமா ஆமா.
ஒரு கற்பனை கதாபாத்திரத்தை கொண்டு வந்து ஒரு உண்மையான அரசரை வந்து கொலைக்கு காரணமா இருந்தாங்கன்னு சொல்றது வந்து அந்த கொலையை மறைக்கிற வேலைன்னு தான் நம்ம பார்க்கணும்.
Experience ten days of Grand Europe trip for easy E M I of rupees twenty-five thousand only with G T Holidays, South India's number one travel brand.
Periyar Maniammai Institute of Science and Technology, Thanjavur. B Tech Biotechnology with specialization in Computer Science and Biology.
வணக்கம்.
வணக்கம்.
ராஜ துரோகம் பண்ணவங்களுக்கு மரண தண்டனை தான் அன்னைக்கு கொடுப்பாங்க. ஆனா ஒரு பிராமணராக இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து மரண தண்டனை கொடுக்கல. ஸோ பிராமணத்துடைய அந்த ஆகம விதிமுறையும் வந்து ராஜராஜ சோழன் மதிச்சிருக்காரு. ஸோ அங்க தண்டனையும் கொஞ்சம் குறைச்சிருக்காரு அப்படிங்கிற விமர்சனமும் அவர் மீது வைக்கப்படுது. இதை எப்படி பாக்குறீங்க?
வந்து எழுதினவன் ஏட்டை கெடு கெடுத்தான், படிச்சவன் பாட்டை கெடுத்தாம்பாங்க. உடையார்குடி கல்வெட்டு வந்து முத முதல்ல படிக்கிறப்போ அதுல வந்து ரெண்டு வெவ்வேறு ஆண்டுகள் இருக்கு. முதல்ல எப்படி கல்வெட்டு ஆரம்பிக்கும்னா, கோ ராஜகேசரியுடைய ரெண்டாவது ஆண்டுன்னு ஆரம்பிக்கும். அப்ப ராஜராஜன் ஆட்சிக்கு வந்த ரெண்டாவது வருஷத்துல அந்த கல்வெட்டு பொறிக்கப்படுதுன்னு வருது. அப்படி ஆரம்பிக்கிறப்ப என்ன சொல்லுவாங்கன்னா, ராஜராஜ சோழன் வந்து இந்த உடையார்குடி அந்த பகுதியில் இருக்கக்கூடிய நிலத்தை வந்து ஒரு பிராமண சபையை தான் வந்து பறிமுதல் பண்ணி வச்சிருக்காங்க. அந்த ஊர் அவங்க தான் வந்து பாத்துக்கிறாங்க, அவங்க கட்டுப்பாட்டில் இருக்கு, அவங்க நிலத்தை பிடிங்கி வச்சிருக்காங்க.
அவங்க கட்டுப்பாட்டுல இருக்கு. ஓகே.
அந்த நிலத்தை விற்பனை செய்யறதுக்காக ரெண்டு அதிகாரிகளை ராஜராஜன் நியமிக்கிறார். நியமிச்சு அந்த ஊருக்கு ஒரு ஓலை அனுப்புனாரு. இப்படி அந்த ஆரம்பிக்கும். ஆரம்பிச்ச பின்னாடி அது என்ன சொல்லணும்னா, அந்த ஓலையில மலையனூரான்னு ஒருத்தரோட நிலத்தை விற்க சொல்லி இருந்தது. அந்த மலையனூரானுக்கும் அவங்க அம்மாவுக்கும் அவனோட பையனுக்கும் நிலம் இருக்கு. அந்த நிலத்தை வியாழ கஜமல்ல பல்லவராயருங்கிற நானு நூத்தி பன்னெண்டு களைஞ்சு பொன் கொடுத்து வாங்கி இந்த கோயிலுக்கு வைக்கிறேன் அப்படின்னு அந்த நாட்குறிப்பும் அதுல இருக்கும். அந்த நாட்குறிப்பு பார்த்தீங்கன்னா ஆஹ் தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாவது ஆண்டு ஏப்ரல் மாசத்துக்குரிய நாட்குறிப்பு. இப்ப ராஜராஜ சோழனோட ரெண்டாவது ஆண்டுன்னு வர்றப்ப என்ன வரணும், இவர் வந்து தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சுல ஆட்சிக்கு வந்தார். அப்போ வந்து எண்பத்தஞ்சு, எண்பத்தாறு, எண்பத்தி ஏழு வரைக்கும் தான் வர முடியும். எண்பத்தெட்டு ஏப்ரல் வராது. வராதா உங்களுக்கு? ஆனா நீலகண்ட சாஸ்திரி என்ன சொல்லிட்டாருன்னா, அப்போ வந்து ரெண்டாவது ஆண்டுங்கிறது முடிஞ்சு போன ஆண்டா இருக்கணும் அப்படின்னாரு. ஆனா சோழர் காலத்தை அப்படி ஆண்டு கணக்கிடப்படலை. நடந்தது என்னன்னா, ராஜராஜ சோழன் வந்து ஆட்சிக்கு வந்து ரெண்டாவது ஆண்டுல அவர் என்ன பண்றாருன்னா, ஏற்கனவே கைப்பற்றி இருக்கக்கூடிய நிலத்தை விற்கிறதுக்குன்னு ரெண்டு பேரை நியமிக்கிறாரு. இப்படி நியமிச்சுட்டேன்னு சொல்லி ஓலை அனுப்புறாரு. இந்த ஒரு சம்பவம் மட்டும்தான் அவருடைய ரெண்டாவது ஆட்சி ஆண்டில் நடந்தது. அந்த ஓலையின்படி நில விற்பனை நடந்தது அவருடைய மூன்றாவது அல்லது நான்காவது ஆட்சி ஆண்டில் நடந்த சம்பவம். இந்த நிலம் கையகப்படுத்தப்பட்டதுங்கிறதுக்கும் ராஜராஜ சோழனுடைய ஆட்சி காலத்துக்கும் தொடர்பு கிடையாது. நீலகண்ட சாஸ்திரியார் அதை படிச்சுட்டு எப்படி புரிஞ்சுக்கிட்டாருன்னா, ராஜராஜன் வந்து அதிகாரியை அனுப்புறாரு, அவர் தான் போயிட்டு குற்றவாளிகளை பிடிச்சி அவங்க நிலத்தை பிடிச்சி அந்த நிலத்தை வித்து இது கல்வெட்டா வச்சுட்டாங்கன்னு எழுதியிருக்காரு. அப்படிலாம் நடக்காது. நீங்க வந்து இந்த சோழர் செப்பேடு எடுத்து பாத்தீங்கன்னா, அரசர் வந்து இத்தனாம் தேதி ஆணையிட்டாரு, அதை வந்து முதன் முதல்ல வந்து ரெண்டு நாள் அல்லது நாலு நாளுக்குள்ள வந்து புறவு வரி திணைக்களம் இருக்கும், அங்க இருக்கிறவங்க முதல்ல எழுதிப்பாங்க. அதற்கு பிறகு ஒரு குழு வந்து அவங்க அனுப்புவாங்க. அந்த குழு போயிட்டு அந்த நிலதானத்தெல்லாம் அளந்து எல்லாம் குறிச்சு அது சரியா வர்றதுக்காட்டியும் ஒரு வருஷம் ஆகும். ஒரு உத்தரவு இருக்குன்னா நிறைவேற்றுறதுக்கு ஒரு வருஷம் ஆகும். அப்ப சோழருடைய மற்ற கல்வெட்டு செப்பேட்டெல்லாம் நம்ம ஒப்பிட்டோம்னா தெரியும். ஆனா இதுல மட்டும் உடனே போறாங்களாம், அந்த நிலத்தெல்லாம் கைப்பற்றுறாங்களாம், கைப்பற்றிட்டு இன்னொருத்தருக்கு விற்கிறாங்களாம் அப்படின்லாம் நடக்காது சோழர் காலத்துல. புரியுதுங்களா? அப்போ வந்து இப்போ ஆர்டிஓ ஆஃபீஸ்ல வந்து ஒரு வண்டியை பிடிச்சி வச்சிருக்காங்க. பிடிச்ச உடனே அடுத்த நாளே வித்துருவாங்களா அதை? அந்த வண்டி முழுக்க துரு பிடிச்சி இன்னமும் எவ்வளவு கிடக்குது. அப்ப என்னைக்காவது ஒரு நாள் அரசாங்கத்துக்கு தோன்றப்ப விற்பாங்க. புரியுது இல்லைங்களா? அப்படியாக ஏற்கனவே இந்த குற்றவாளிகளினுடைய உறவினர்களிடம் வந்து அந்த நிலங்கள் பிடுங்கப்பட்டிருந்தன. அந்த நிலத்தை விற்பனை செய்யறதுக்கு ரெண்டு அதிகாரியை நியமிச்சார் ராஜராஜ சோழன். அது மட்டும்தான் அவர் பண்ணது.
ஓகே.
ஆனா அந்த கல்வெட்டை வந்து சரியா புரிஞ்சிக்காம ராஜராஜ சோழன் காலகட்டத்துல தான் நடவடிக்கையே எடுக்கப்பட்டதுன்னு எழுதி விட்டாங்க.
ஆனா அதுக்கு முன்னாடி நடவடிக்கை எடுக்கப்பட்டு, அப்ப ராஜராஜ சோழன் அந்த அவங்கள வெளியில அனுப்பல, அவங்க சித்தப்பா காலத்திலே அதுக்கான நட
நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு, பண்ணல. எல்லாம் இல்ல சித்தப்பா காலத்துலன்னு சொல்ல முடியாது. இது முதல் பிரச்சனை. ரெண்டாவது பிரச்சனை என்னன்னா, இந்த ஆட்சி ஆண்டு கணிக்கிறப்ப பாத்தீங்கன்னா சோழர் வந்து ரெண்டு ரெண்டு அரசர்களா ஆட்சி பண்ணியிருக்காங்கன்னு நம்ம சொன்னோம்.
ரைட். ஆமா, முதல்ல.
ஆனா வந்து முன்னாடி இருந்த எல்லாருமே ஒவ்வொரு அரசன்னு கணக்கு போட்டாங்க.
ஓகே.
புரியுது இல்லைங்களா?
ஆ.
அப்ப என்னன்னா சுந்தர சோழர் வந்து இருக்கிறாரு, அவர் வந்து பதினேழு ஆண்டு ஆட்சி பண்ணியிருக்காருங்கிறதுக்கு நாலு கல்வெட்டு இருக்கு.
ம்.
அப்போ அவருடைய ஆட்சி ஆண்டு பதினேழு.
ம்.
அதற்கு பிறகு வந்து உத்தம சோழன் இருக்காரு, அவர் வந்து பதினாறாவது ஆட்சி ஆண்டுல கொடுத்த அந்த கல்வெட்டு நமக்கு இருக்குது.
ம்.
அதற்கு பிறகு ராஜராஜ சோழன் தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சாவது ஆண்டுல அவருடைய ஆட்சி வந்தது. இவங்க என்ன பண்ணாங்கன்னா அந்த ஆட்சி ஆண்டத்துக்கு ஒண்ணுக்கு பின்னாடி ஒண்ணுன்னு வச்சுட்டாங்க.
ம்.
வச்சுட்டு பாக்குறப்ப என்ன வருதுன்னா இவங்களுக்கு வந்து ஒரு தப்பான கணக்கு வந்துருச்சு.
ஓகே.
உதாரணத்துக்கு இவங்க எல்லாம் என்ன சொல்றாங்க, ஆதித்த கரிகாலன் கொல்லப்பட்டது வந்து தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாவது ஆண்டு அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
இது வந்து அந்த கணக்கீடே தப்பான கணக்கீடு. இப்ப சமீபத்தி கணக்கீடே தப்பு.
ஓ! அந்த கணக்கீடே தப்புங்க. ஓகே.
இப்ப சமீபத்திய ஆய்வுகளின்படி நம்ம பார்த்தோம் அப்படின்னா, ஏன்னா இப்போ கணக்கீட்டுல நான் ஏற்கனவே சொன்னேன், இப்ப கல்வெட்டுல வந்து வானியல் குறிப்பு இருக்கும்.
ம்.
இந்த அரசனுடைய ரெண்டாவது ஆட்சி ஆண்டில்னு சொல்லி அன்னைக்கு அந்த நட்சத்திரத்துல அப்படின்னு இருக்கும்.
ம்.
அப்ப ரெண்டையும் ஒப்பிட்டு பார்க்கணும். முதல்ல ஒப்பிட்டு பார்த்தா தான் அந்த அரசோட ஆட்சி ஆண்டு நமக்கு தெரிய வரும். ஆனா அப்ப பாத்தீங்கன்னா அப்படி பண்ணல.
ம்.
இவர் ஆட்சி முடியுதா, அப்ப அடுத்து இவர் ஆட்சியை தூக்கி போட்டுக்க.
ஓகே.
புரியுது இல்லைங்களா? அப்ப என்ன ஆகும், எல்லாரும் ஆட்சி ஆண்டு தப்பாயிட்டு. இப்ப சமீபத்துல கிடைச்ச கணக்கீட்டின்படி நம்ம பார்த்தோம் அப்படின்னா இந்த கணக்கு எல்லாமே மாறி இருக்கு. இப்போ வந்து கண்டராதித்தர் பதிமூணு வருஷம் ஆட்சி பண்றாரு.
ம்.
அரிஞ்சயன்னு ஒரு அரசர் இருப்பார்.
ஆமா.
அவர் வந்து பதவி ஏற்று ஓராண்டு அல்லது சில மாதங்கள் ஆட்சி பண்ணாருன்னு எல்லாம் எழுதியிருக்காங்க.
ம்.
ஆனா சமீபத்திய ஆய்வுகளின்படி ஒரு பதிமூணு வருஷம் ஆட்சி பண்ணியிருக்காருன்னு நமக்கு கிடைக்குது.
ஓ! அந்த ஒரு வருஷம் அப்படிங்கிறது கணக்கீடே தப்பு.
கிடையாது, ஒரு பன்னெண்டு வருஷம் ஆட்சி காலத்தை எடுக்கல, அவங்க கணக்குல எடுக்கல.
ஓ!
அதற்கு பிறகு சுந்தர சோழன் வர்றாரு. சுந்தர சோழன் வந்து தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல இருந்து தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது வரைக்கும் ஆட்சி பண்றாரு.
ஓகே.
தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது வரைக்கும். நீங்க வந்து ஆதித்த கரிகாலனோட கொலையை பாத்தீங்கன்னா அவர் எழுபத்தி ஒண்ணுல தான் கொல்லப்படுறாரு.
ஓகே.
அவர்
கிட்டத்தட்ட ஒரு ஒன்ப ஒரு ஒன்பது வருஷம் அந்த
ஒன்பது வருஷம் இவர் சுந்தர சோழர் தான் வந்து ஆட்சியில இருக்கிறார்.
ஓகே. அவரோட பீரியட்ல நடவடிக்கை அப்ப ஆரம்பிச்சிருப்பாங்க.
நடவடிக்கை கண்டிப்பா எடுத்திருப்பாரு. பையன் வந்து கொல்லப்படுறாரு, ஒன்பது வருஷம் அப்பா ஆட்சியில இருக்காரு. அப்புறம் யார் நடவடிக்கை எடுத்திருப்பாங்க?
கண்டிப்பா.
பழைய கணக்கு எழுதுறப்ப என்ன ஆச்சுன்னா, அந்த நீலகண்ட சாஸ்திரியார் வந்து மகன் இறந்த துக்கத்துல வந்து சுந்தர சோழன் சீக்கிரம் செத்து போயிட்டாருன்னு எழுதினார்.
ஆமா. நீங்க கூட உங்களுடைய ராஜராஜ சோழனோட அந்த இதுல சொல்லியிருப்பீங்க.
ஆமா
என்னன்னா, அ கொஞ்சம் அவங்க வந்து தெய்வ இலக்கியங்கள் அந்த இதுல இருக்க மாரி தேவர்களுக்கு வந்து அ பிரச்சனை சொல்றப்ப, ஆனா சுந்தர சோழர் ரொம்ப நோய்வாய்ப்பட்டு தான் இறந்திருப்பாரு அந்த இதுல.
ஆமா, தேவர்கள் வந்து பிரச்சனைன்னு சொல்லி சுந்தர சோழர் மேல போயிட்டாருன்னா எழுதியிருந்தாங்க. ஆமா ஆமா. ஆனா இப்ப சமீபத்திய கணக்கு பாத்தீங்கன்னா நமக்கு அப்படி கிடைக்கல. இப்ப நீலகண்ட சாஸ்திரியோட கணக்குப்படி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல வந்து ஆதித்த கரிகாலன் இறந்து போயிடுறாரு. தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு கிட்டக்க சுந்தர சோழன் இறக்குறாரு நீலகண்ட சாஸ்திரியோட கணக்குப்படி. டி வி சதாசிவ பண்டாரத்தார் வந்து நீலகண்ட சாஸ்திரி கொடுத்த நம்பரை பார்க்காம அவர் சொன்னதை வச்சு எழுதினார்.
ம்.
அப்ப அவர் என்ன தப்பு பண்ணிட்டாருன்னா, ஆதித்த கரிகாலன் இறந்த உடனேயே சுந்தர சோழன் இறந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டாரு. நிறைய பேர் வந்து அப்படிதான் புரிஞ்சுக்கிட்டாங்க, மகன் செத்து போயிட்டான் சோகத்துல இறந்துட்டான்.
ம்.
ஏன்னா அடுத்து நம்ம என்ன சொல்றோம், உத்தம சோழன் ஆட்சி வந்துட்டுன்னு சொல்றோமா?
ம்.
உடனே அப்ப சுந்தர சோழர் உயிரோட இருக்கப்ப எப்படி உத்தம சோழன் வர முடியும் அப்படின்னு யோசிச்சிடும். நடந்தது அது கிடையாது. உத்தம சோழன் வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து இவருக்கு சுந்தர சோழருக்கு போட்டியா வரல.
ம்.
சுந்தர சோழர் இருக்காரு, அவருக்கு கீழே ஆதித்த கரிகாலன் இருக்கிறார் ரெண்டாவது அரசரா. ஆதித்த கரிகாலன் இறந்த உடனே அவர் இடத்துக்கு தான் உத்தம சோழர் வர்றாரு. அதே சுந்தர சோழர் தான் மேல இருக்காரு.
ஓகே. ரெண்டு ஆட்சி நடக்குது.
ரெண்டு பேர் ஆட்சி பண்றாங்க. இதுல மேல இருக்கக்கூடிய இந்த சுந்தர சோழரோட வழிகாட்டுதல்ல குறைஞ்சது ஒன்பது ஆண்டுகள் வந்து உத்தம சோழர் ஆட்சி பண்ணியிருக்கிறாரு.
ஓ!
கல்வெட்டு இருக்கு.
ஓகே.
புரியுது இல்லைங்களா? அதே மாதிரி வந்து இவர் ஆட்சிக்கு வந்த பின்னாடி ராஜராஜன் வந்து இவரு கீழே சில ஆண்டுகள் ஆட்சி பண்ணியிருக்கிறாரு. ராஜராஜன் ஆட்சிக்கு வந்தப்ப ராஜேந்திர சோழன் அவர் கீழே ஆட்சி பண்ணியிருக்கிறாரு.
ஓகே.
இதுதான் அப்ப இருந்த முறை.
ஸோ அது எப்படின்னா, இப்போ ஒரு வாரிசு அடிப்படையில் அவங்க வருதுன்னா முதல்ல அவங்க பெரிய அரசரா இருப்பாங்க, அவங்களுக்கு கீழே ஒரு சின்ன கைடு பண்ணுவாங்க.
இல்ல இல்ல அதாவது நம்ம வந்து வெளியில இருந்து பாக்குறப்ப அந்த மாதிரி இருக்கு. ரெண்டு பேருமே வந்து அரசர்கள் தான் கல்வெட்டுல குறிப்பிடப்படுறாங்க. ரெண்டு பேருக்குமே அதிகாரம் இருக்கு. அப்ப என்னன்னா, இப்போ ஒரு போருக்கு எப்ப வேணாலும் நடக்கலாம்.
ம்.
போருக்கு வரப்ப அந்த அரசர் இறந்து போயிட்டாருன்னா என்ன ஆகும் இல்லைங்களா?
கண்டிப்பா.
அப்போ
நம்மள முதல்வர், துணை முதல்வர் அப்படிங்கிற நம்ம ஆ.
அப்படி கூட நம்ம சொல்ல முடியாது. ரெண்டு முதல்வர்கள். ஏன்னா வந்து இப்ப கல்வெட்டுல பாத்தீங்கன்னா இவர் முக்கியமான அரசர், இவர் முக்கியம் இல்லாத அரசருங்கிற மாதிரியோ அப்படிலாம் குறிப்பில்லை. ஆதித்த கேசரி பரகேசரி, இந்த ஆதித்த கேசரி இந்த இந்த ராஜகேசரி பரகேசரி தான் முறை.
ஓகே.
ஒரு ராஜகேசரி இறந்துட்டாருன்னா இவருக்கு பின்னாடி இன்னொரு ராஜகேசரி வந்துருவாரு.
ஓகே.
இப்படி மாத்தி மாத்தி அவங்க வச்சிருக்கிறாங்க. இதுதான் சோழர் காலத்து சிஸ்டம். இந்த சிஸ்டத்தை நம்ம புரிஞ்சுக்காம ஒரு ஒட்டுமொத்த வரலாறையும் எழுதுறப்ப எப்படி இருக்கும்? புரியுது இல்லைங்களா? அப்ப நமக்கு கிடைச்சிருக்கிற ஆதாரங்களின்படி ஆதித்த கரிகாலன் இறந்த போதும் அதற்கு பிறகு ஒரு ஒன்பது ஆண்டுகளுக்கு ஆட்சியில் இருந்தவர் சுந்தர சோழர். சுந்தர சோழர் தான் இந்த பிராமணர்களுக்கு தண்டனை கொடுத்து அந்த நிலங்களை பிடுங்கி வச்சிருப்பாரு.
ஓகே.
அந்த நிலம் விற்கப்படாம இருக்கு. ஏன்னா நிறைய பேர்கிட்ட இந்த நிலம் பிடுங்குறப்ப ஒரே நாள்ல விற்க முடியாது.
ஓகே.
ராஜராஜன் ஆட்சிக்கு வர்றாரு, நிலம் சும்மா இருக்குதே விற்கலாம் அப்படின்ட்டு ரெண்டு பிராமண அதிகாரிகளை அவர் நியமிக்கிறாரு.
ஓகே.
ஏன்னா பிடுங்கப்பட்ட சொத்து வந்து பிராமணர் சொத்துன்றப்போ இவங்க கொஞ்சம் சரியா இருந்து அந்த சொத்தை வித்து தருவாங்கன்னு ரெண்டு பிராமண அதிகாரியை நியமிக்கிறாரு.
ம்.
அந்த பிராமண அதிகாரிகள் மூலமாக வியாழ கஜமல்ல பல்லவராயருங்கிற ஒரு அந்த நிலத்தை வாங்குறாரு.
ஓகே.
அந்த நிலத்தை வாங்கினவர் இந்த விஷயம் வெளியில தெரியணுங்கிறதுக்காக ஒரு கல்வெட்டு எழுதி வைக்கிறாரு. அந்த கல்வெட்டை தப்பா படிச்சவங்க இந்த குற்றவாளிகள் தண்டிக்கப்பட்டதும் அதே ஆண்டு தான், உத்தரவு போனதும் அதே ஆண்டு தான், நிலம் விற்கப்பட்டதும் அதே ஆண்டு தான், கல்வெட்டு வைக்கப்பட்டதும் அதே ஆண்டு தான் எழுதியிருக்காங்க. அப்படி எந்த கல்வெட்டும் வைக்கப்பட முடியாது.
ஸோ இதெல்லாம் தெரிய வர்றது என்ன அப்படின்னா, அவங்க தண்டிக்கப்பட்டதுக்கும் ராஜராஜ சோழனுக்கும் எந்த விதமான பெரிய தொடர்பு எதுவுமே கிடையாது.
தொடர்பும் இல்லை, தொடர்பும் இல்லை,
சுந்தர சோழருடைய காலகட்டத்திலே அவருக்கான தண்டனைகள் வழங்கப்பட்டு விட்டு.
வழங்கப்பட்டிருக்கு.
ஸோ இப்போ இவ்வளோ தூரம், ஏன்னா நம்ம சோழர்கள் அப்படின்னு பார்க்குறப்ப நமக்கு முதல்ல ஞாபகம் வர்றது ராஜராஜ சோழன் தான். நம்ம விஜயாலய சோழன் அப்படிலாம் உங்களை மாதிரியான அறி இவங்க எல்லாருமே நீங்கள் சொன்ன நீங்கள் தான் கொஞ்சம் அந்த ஹிஸ்ட்ரியாக அந்த இதில் சொல்லுவீங்க. எங்களுக்கு நார்மலாக இருக்க பீப்புளுக்கு ஞாபகம் வர்றது ராஜராஜ சோழன், அதுக்கப்புறம் ராஜேந்திர சோழன் அப்படின்னு. ஆனால் இடைப்பட்ட காலத்தில் இப்போ இப்போ நீங்கள் சொல்றதுலேருந்து தான் தெரியுது, சில சொல்ல போனா தண்டனைகளே வந்து அவங்க அப்பா கொடுத்துட்டாரு அப்படிங்கிற மாதிரி.
ம்
இதுல ஆதித்த கரிகாலனுடைய இந்த கொலை வழக்கு இதை மட்டுமே நீங்க ஏன்னா இதுக்கு முன்னாடி நீங்க பல்லவர்கள் வரலாறு எழுதிருக்கீங்க, வரலாற்றுன்னு சில திருத்தங்கள் சொல்லிட்டு உலகளாவே நடந்த அந்த சில விஷயங்கள் என்ன வதந்திகள் அதெல்லாம் எழுதிருக்கீங்க. இந்த ஆதித்த கரிகாலனுடைய கொலை வழக்கு இதை மட்டுமே பர்டிகுலரா எடுக்கிறதுக்கான காரணம் என்ன?
இல்லை என்னன்னா இந்த பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து ஒரு ஒரு பர்டிகுலர் கால்குலேஷனை தெரிக்கல. இந்த ஒரு கொலையை நம்ம புரிஞ்சிக்க கூடாதுங்கிறதுக்காக அளவுகோள்களை நிறையா மாற்றி வச்சிருக்கிறாங்க. Scales are wrong. உதாரணத்துக்கு வந்து இந்த உடையார்குடி கல்வெட்டு என்ன சொல்லுவாங்க, ராஜராஜனோட கல்வெட்டுன்ட்டாங்க. குழம்பிடுவோமா? அது ராஜராஜனோட கல்வெட்டு கிடையாது, அந்த நிலத்தை வாங்கினவரோட கல்வெட்டு.
ஓகே.
அதே மாதிரி செப்பேடுன்னா சோழர் செப்பேடும்பாங்க. சோழர் செப்பேடுன்றது தப்பான வார்த்தை, சோழர் கால செப்பேடு.
ஓகே. அது எழுதுனது வச்சுக்கிட்டது பிராமணர்கள் மாதிரியான.
சோ ஆமா, எழுதினவங்க பேர் இருக்கு அதுல.
ஓகே. ஓ,
யாருன்னா வந்து இந்த இந்த மர வேலைகள் பண்ணக்கூடிய, அந்த பாத்திர வேலைகள் பண்ணக்கூடியவங்க, அவங்க தான் அந்த செப்பேட்டை எழுதிருக்காங்க. அவங்க தான் சோழர்கள் அவங்களுக்கு. புரியுது இல்லைங்களா? அதே அதே மாதிரிதான் இப்போ என்ன வருது அப்படின்னா, முதல்ல வந்து அந்த வரலாற்று ஆவணங்களை எப்படி நம்ம புரிஞ்சுக்கணும்.
இது அப்படியே பார்த்தா நாச்சியப்பன் பாத்திரக்கடை அந்த ஓகே.
இல்லைங்களா? இப்போ நம்ம வந்துட்டு ஒரு இடத்த பற்றி விசாரிக்கணும், சரிங்களா? ஒரு ரியல் எஸ்டேட் புரோக்கர்கிட்ட போயிட்டு அந்த நிலம் எங்கெங்க இருக்குது அப்படின்னா சென்னைக்கு மிக அருகில் அப்படின்றவாரு. இதே ஒரு ஆட்டோக்காரரை கூப்பிட்டு ஏன்பா அவ்வளோ தூரம் போகணும், எவ்வளோ காசு வேணும்னு கேட்டால் சென்னைக்கு அருகில் இருக்கு இருபது ரூபாய்க்கு கொண்டு போய் விடுறேன்னு சொல்லுவாரா?
இல்ல சொல்ல மாட்டேன்.
இல்லையா? அப்போ என்னன்னா நம்ம யாருக்கிட்ட அந்த கேள்வியை கேட்குறோங்கிறத பொறுத்து அது மாறுபடும். தமிழக வரலாறு எழுதினவங்களில் பெரும்பான்மையானவர்கள் வந்து பிராமணர்களாக இருந்திருக்கிறார்கள். இப்போ பிராமணர்களுக்கு பார்த்தோம்னா கல்வெட்டு எல்லாம் தமிழ்ல இருக்கும் சோழர் காலத்துல. ஆனா செப்பேட்டில் இருக்கிற பிரஸ்தி சமஸ்கிருதத்துல இருக்கும். அப்போ அவங்க எதுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க?
சமஸ்கிருதத்துல இருக்கிறது தான்.
அப்ப
ஸோ இது மூலமா சமஸ்கிருதம் தங்களுக்கு தகுந்த மாதிரி எல்லாரும் மாத்தி எழுதிட்டாங்களா அப்போ?
அவங்களுக்கு சாதகமான பகுதியை வச்சு அவங்க வரலாறு எழுதிட்டாங்க.
ஓகே.
இப்போ வந்து ஒரு உதாரணத்துக்கு நான் வந்து ஒரு என்ன எல்லாருமே அது கொஞ்சம் வருத்தமான ஒரு செய்தி தான்.
நீலகண்ட சாஸ்திரி வரைக்கும்.
ஏன்னா நான் வந்து இப்போ செப்பேடை படிக்கிறப்போ அது எப்படி நீங்கள் வந்து அதை போய் ஒரு வரலாற்று ஆதாரம்னு கொண்டு வருவீங்கன்ற மாதிரி இருக்கும். படிக்கிறப்பே நமக்கு தெரிஞ்சிடும். அதில் வந்து இப்போ செப்பேட்டில் பார்த்தீங்கன்னா மொதல் விஷயம் வந்து கோணோலைன்னு ஒன்று இருக்கும். இப்போ ஒரு அரசர் வந்து ஒரு தானத்தை கொடுக்குறாரு, உறுதி பண்ணுறாருன்னா, ஏன்பா இன்ன இன்னார் வந்து எனக்கு விண்ணப்பம் கொடுத்தாரு இந்த நிலத்தை மாற்றி கொடுக்கணும்னு, அதனால நான் அந்த உத்தரவு போடுறேன்னு சொல்லிட்டு நாட்டார்னு ஒருத்தவங்க இருப்பாங்க, அவங்களுக்கு அனுப்புவாங்க. இந்த நாட்டாருக்கு கீழே தான் பார்த்தீங்கன்னா ஊரும் இருக்கும், சபையும் இருக்கும். ஊருங்கிறது வந்து பிராமணர் அல்லாதவர்களுடைய நிர்வாக அமைப்பு, சபைங்கிறது பிரம்மதேயத்தோட நிர்வாக அமைப்பு. இந்த நாட்டார் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த தானத்தை வந்து நிறைவேற்றி திருப்பி வரையோலை அப்படின்னு ஒன்று வாசிப்பாங்க. வரையோலைன்னா அரைதல், புரியுதுங்களா? அரையோலை, அரைந்து சொல்றது மக்களுக்கு. இந்த மாதிரி வந்து ராஜா வந்து ஒரு இத்தனாம் தேதி வந்து எங்களுக்கு ஒரு கடிதம் போட்டார், கோணோலை எழுதினாரு, அதை வச்சு இந்தந்த ஊர்ல இருக்கிற நிலத்தெல்லாம் வச்சு இன்னாருக்கு நாங்கள் வந்து அதை அளந்து இந்த கல்லு நட்டு கொடுத்துருக்குறோம், அதனால இது செல்லுன்னு சொல்லிட்டு இந்த யாரெல்லாம் அதுல பங்கேற்றாங்களோ அவங்கெல்லாம் கையெழுத்து போடுவாங்க. எல்லாரும் கையெழுத்து போட்டு டாக்குமெண்ட் பண்ணுவாங்க. இந்த டாக்குமெண்டோட ஒரு காப்பி வந்து யார் வந்து அந்த நிலத்தை தானமா பெற்றாங்களோ அவங்க எடுத்து வச்சுப்பாங்க.
ஓகே.
இப்போ நான் அந்த டாக்குமெண்ட் காப்பி இருக்குல்ல, அதை வந்து செப்பேடா பண்ணணும்னா அதை எடுத்துட்டு வந்து ஒரு சமஸ்கிருத பண்டிதர்கிட்ட போவேன். போயிட்டு நான் என்ன சொல்லுவேன்னா அதை செப்பேடா பண்ணி கொடுங்கன்னு சொல்லுவேன். என்னோட நோக்கம் என்னன்னா அரசாங்கத்தோட உத்தரவை வந்து செப்பேடா மாத்துறது இல்லை, இந்த இதை வந்து நிலையான தானமா மாத்தணும். நிலையான தானம்னா என்னன்னா, இப்போ வந்து இப்போ ஒரு அரசர் இருக்காரு, இவர் மறைஞ்சு போயிட்டு நாளைக்கு ஒரு பையன் வருவார். இந்த பையன் வந்து தானத்தை பிடிங்கிட்டாருன்னா என்ன பண்றது?
ஓகே.
அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா அந்த தானத்தை பண்றவங்க அந்த சோழ வம்சத்தை பத்தி சொல்லுவாங்க. சோழர்கள் வந்து பிராமணர்களுக்கு இதை கொடுத்தாருங்க, அதை கொடுத்தாங்க, அதை கொடுத்தாங்க, பிராமணர் நெறிக்கு வந்து அவங்க வந்து எதுவுமே குந்தகமே விளைவிக்கல, அப்படியாப்பட்ட சோழ வம்சத்தை சேர்ந்த இந்த அரசர் எங்களுக்கு இந்த தானத்தை கொடுத்தாரு, அதுக்கு பின்னாடி வரக்கூடிய சந்ததிகள் வந்து இந்த தானத்தை ஒண்ணுமே பண்ணக்கூடாதுன்னு சோழ அரசர் இறைவனை வேண்டிக்கிட்டாரு அப்படின்னு எழுதுவாங்க. இதெல்லாம் சமஸ்கிருதத்தெல்லாம் இருக்கும், தமிழ்ல இருக்காது. இப்ப நம்ம என்ன பண்ணோம்னா ஒரே செப்பேட்ல கோணோலைன்ற அரசனோட கடிதம் இருக்கு, அரையோலைன்ற அரசு அதிகாரிகள் எழுதின பகுதி இருக்குது. இதுல இருந்து எடுத்து வரலாறு எழுதுனா நம்ம வரலாறுன்னு ஒத்துக்கலாம். ஆனா ஒரு பிராமண கவிஞர் வந்து இந்த தானம் வந்து பறிபோயிடக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு கவிதை எழுதியிருப்பார்ல, அந்த கவிதைக்கு பேர் பிரஸ்தின்னு பேரு. அந்த கவிதையை வச்சு வரலாறு எழுதுறாங்க.
இப்போ என்னன்னா, இப்போ பெரும்பாலும் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ அதுக்கு அடுத்த வரக்கூடிய பெரும் குற்றமா இல்லை இது விமர்சனமாகவும் அவங்க சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, கல்கி அவர்களும் கூட இது இது படம் அப்படிங்கிற ஒரு இது இருந்தாலும் கல்கி அவர்களும் கூட ஒருவேளை இந்த வரலாறு திரிபுகளுக்கும் ஒருவேளை துணை போயிட்டாரோ அப்படிங்கிற விமர்சனமும் அவர் மேல வைக்கிறாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? இல்ல அது ஒரு ஒன்லி கமர்ஷியல் தான் அப்படிங்கிறத நம்ம கடந்து போயிடலாமா?
இல்ல, அவர் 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 வந்து நிலைப்பாடு எடுத்தார். ஏன்னா நீங்க வந்து பாக்குறப்போ தீவை சதாசிவ பண்டாரத்தார் வந்து சொல்லிட்டாரு தெளிவா, பிராமணர்கள் தான் கொலை செஞ்சாங்க அப்படின்ட்டு. பொன்னியின் செல்வனுக்கு மூல ஆதாரமாக இருந்த ரெண்டு நூல்ல ஒண்ணு வந்து சோழர்கள், இன்னொன்னு வந்து பிற்கால சோழர் சரித்திரம் சதாசிவ பண்டாரத்தாரோடது. ஆனா அவருடைய வாதத்தை கல்கி ஏத்துக்கல.
உள்ள மட்டும் சொல்லியிருக்காரு, நாம இவங்களோடத மட்டும் எடுத்து.
அதான் எதை எடுத்து எல்லாம் முழுக்க எடுத்துக்கல. அப்ப இவங்க பிராமணர்கள்ங்கிறத வந்து கல்கி எடுத்துக்கல.
ஆமா.
எடுத்துக்காம ஒருத்தர் பேர்ல பஞ்சவன்கிற ஒரு வார்த்தையை வச்சுக்கிட்டு பஞ்சவன்னே வச்சுங்க, பஞ்சவனுக்கு பக்கத்துல பிரம்மாதிராஜன் இருக்கா? அப்போ பிராமண பாண்டிய அதிகாரிகள்லாம் அதை காமிக்கணும்ல, பிராமணரா காமிக்கல, பிராமணர் அல்லாதாரா தான் அவர் காமிச்சிருப்பார். இது வந்து கல்கி அவர்கள் வந்து பண்ண ஒரு வரலாற்று திரிபுன்னு தான் நம்ம சொல்ல முடியும். அது வந்து ஒரு கதை இல்லைங்களா, கதையாவே இருக்கட்டும். ஆனா அந்த கதை எந்த நிலைப்பாட்டிலேருந்து எழுதப்படுது அப்படின்றது. அது போக வந்து அந்த கதையில வந்து நிறைய பிராமண சார்பான சில இடங்கள் இருக்கும். உதாரணத்துக்கு வந்து குடந்தை ஜோதிடர் அப்படின்னு ஒரு ஆள் வச்சிருப்பாங்க. சோழர் காலத்து கல்வெட்டெல்லாம் நம்ம எடுத்து பார்த்தோம்னா அப்போ ஜோதிடர்கள்லாம் இல்லை, அப்போ வந்து இருந்தவங்க கணியர்கள், கணியர்கள் இருப்பாங்க, வள்ளுவர்கள் இருப்பாங்க.
ஆமா.
இவங்கெல்லாம் வந்து பிராமணர் கிடையாது, இவங்கெல்லாம் தமிழர்கள். இவங்க தான் வந்து பார்த்தா அப்போ நாலு ஜாதகம்லாம் குறிச்சாங்க. அப்போ சரியா கொடுக்கணும்ல, அப்போ வந்து அது ஒரு பிராமண பாத்திரம். அதே மாதிரி வந்து ஆழ்வார்க்கடியான்னு ஒரு அதுவும் வந்து ஒரு பிராமண பாத்திரம்.
ஆமா. ஒரு வைஷ்ணவர் வருவார்.
அப்போ இல்லாத பிராமண பாத்திரங்கள், இருந்த பிராமணருக்கு பதிலாக தமிழ் பாத்திரங்கள் இல்லைங்களா? இப்போ அதுதான் இதெல்லாம் வந்து பொன்னியின் செல்வன்ல இருக்கக்கூடிய சிக்கல். ஆனா அந்த சிக்கல் வந்து இன்னும் தொடருது அப்படின்றப்பதான் நமக்கு வருத்தமா இருக்கு. ஏன்னா வந்து ஒரு கதை வந்து கதையா மட்டுமே போயிட்டுன்னா சிக்கல் இல்லை இல்லைங்களா? இப்போ வந்து ஆங்கிலத்திலையும் பார்த்தோம் அப்படின்னா நிறைய இந்த மாதிரி கதைகள் வரும், மக்கள் அதை கதைன்னு தான் பார்ப்பாங்க. அதை வந்து அவங்க வரலாறா புரிஞ்சுக்கிறது இல்லை. ஏன்னா அவங்க வரலாற வரலாற்று ஆசிரியர்கள்கிட்டையும் கதையை கதையாசிரியர்கள்கிட்டையும் கேட்பாங்க. தமிழ்நாட்டோட சாபக்கேடு என்னன்னா, இங்க வந்து இந்த பொழுதுபோக்கு நூல்கள் வந்து ஒரு லட்சம் விற்கிது அப்படின்னா வச்சுக்கோங்களேன், வரலாற்று நூல்கள் ஆயிரம் கூட விற்காது. வரலாற்று ஆய்வாளர்கள் தொடர்ச்சியாக எழுதுறது என்னன்னா, என் புத்தகம் வந்து ஐநூறு பிரதிகள் கூட போகல, என்னைக்கு காலங்காலமா அதான் நிலைமை, புரியுது இல்லைங்களா? இப்போ வரலாறை படிக்காத ஒரு கூட்டம் வந்து அந்த வரலாற்று புனைவை மட்டும் படிக்கிறப்ப என்ன ஆகுன்னா புனைவு வரலாறாக மாறுகிறது. இது வந்து இந்த மக்கள் மேலேயும் இதுல குற்றம் இருக்கு, நம்ம வந்து இல்லைன்னு சொல்ல முடியாது. அதனால வந்து இப்போ பொன்னியின் செல்வன் மாதிரியான ஒரு புதினங்களை படிக்கிறப்போ அது வந்து கல்கி என்ன புரிஞ்சுக்கிட்டாரோ அதுலேருந்து எழுதியிருக்கிறாரு, கல்கிக்கு ஒரு சொந்த நிலைப்பாடு இருக்கு, அதுலேருந்து அவர் எழுதிக்கிறாரு அப்படின்னு நம்ம அதை புரிஞ்சுக்கலாமே தவிர சோழர் வரலாறு கல்கி எழுதிட்டாரு அப்படின்லாம் அதை புரிஞ்சுக்கூடாது. பொன்னியின் செல்வன் வந்து சோழர் வரலாறு கிடையாது.
இதுல ஏன் ஆ- ஆதித்த கரிகாலனோட வரலாறு பிற்காலத்துல ஏன் ரொம்ப அதிக, ஏன்னா அவருடைய ஆட்சி முறைங்கிறது இருந்திருக்கும், நீங்க அதை தான் இப்ப எழுதியிருக்கீங்க. அவரோட ஆட்சி முறையில எப்படி இருந்துச்சு, ஆஹ் அவருடைய வரலாறு ஏன் ராஜராஜன் ராஜேந்திரன் அளவுக்கு பேசப்படலை?
இப்போ ஆதித்த கரிகாலனுக்கு என்ன நடந்ததுன்னே நமக்கு தெரியாது. ஆரம்பம் முப்பத்தொன்னு வரைக்கும் அவருக்கு என்ன நடந்ததுன்னு நமக்கு தெரியாது. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஆதித்த கரிகாலன் வந்து அவரும் என்னன்னா விண்ணுலகை காண வேண்டும் என்ற ஆசையால் இறந்து போனார் அப்படின்ட்டு நமக்கு திருவாலங்காட்டு செப்பேட்டில் இருக்கு, எழுதிட்டாங்க, ஒரு கதையை எழுதிட்டாங்க, எல்லாம் நம்பிட்டு இருக்காங்க.
ஓகே, சுந்தர சோழருக்கு எழுதின மாதிரியே
முப்பத்தொன்னுல போய் படிக்கிறப்போ பிராமணர்களால கொல்லப்பட்டாங்கன்னு வருது. முப்பத்தி நாலுலயே அதை மண்ணை போட்டு மூட்டாங்க. திருப்பி வந்து சதாசிவ பண்டாரத்தார் வர்றாரு. சதாசிவ பண்டாரத்தாருங்கிற ஒரு ஆய்வாளர் மேலே மண்ணை போட்டு மூடிட்டாங்க.
புரியுது இல்லைங்களா? அப்ப என்ன ஆகுதுன்னா ரெண்டுமே இருக்கு. ஒரு பக்கம் புரளி இருக்கு, இன்னொரு பக்கம் வரலாறு இருக்கு. இந்த புரளி பரவுறதுக்கு எல்லா வேலைகளும் செய்யப்படுகின்றன.
புரளி வேகமாவே பரவும்.
வேகமாகவே பரவும். அது அது சாதாரணமாகவே நல்லாவே பரவும். அதுக்கு வந்து இவங்க நல்லா தூபமும் போடுறாங்க. வரலாறு பரவுறதுக்கு ஏதாவது ஒன்று செய்யப்படுதான்னா கிடையாது. உதாரணத்துக்கு வந்து இப்போ யார்கிட்ட கேட்டிங்கனாலும் அந்த கல்வெட்டுலேயே இருக்கும்பாங்க. அந்த கல்வெட்டுல என்ன இருக்குன்னு யாராவது படிச்சீங்களா? பாடத்திட்டத்தில் அந்த கல்வெட்டை கொடுத்துருக்காங்களா? இல்லை. முதல்ல கல்வெட்டுன்னா என்னன்னு நம்ம பாடத்திட்டத்தில் இருக்கா? செப்பேடுன்னா என்னன்னு நம்ம பாடத்திட்டத்தில் இருக்கா? இதெல்லாம் மறைச்சிட்டு இப்போ ஒரு ஒரு செப்பேட்டில் இருக்குன்னு கொண்டு வந்துட்டு அந்த பிரஸ்தி, இந்த பிராமண கவிஞன் எழுதின வரியை கொண்டு வந்துட்டு இதான் செப்பேட்டு வரி. அது எப்படி சொல்லுவாங்கன்னா சோழர் செப்பேடு இவ்வாறு கூறுகின்றதுன்னு குறிப்பிடுவாங்க. அது முதல்ல சோழர் செப்பேடும் கிடையாது, அது எழுதின சோழர்களும் கிடையாது, அதில் இருக்கிறது வரலாறும் கிடையாது. இப்படியாக வரலாற்றுக்கு தப்பான ஆதாரங்களை வந்து காமிக்கிறப்ப என்ன ஆகுதுன்னா அந்த வரலாறு வந்து அடிபட்டு போகுது. இப்போ இந்த ஆதித்த கரிகாலன் கொலை செய்யப்பட்டாருங்கிறத மறைக்கிறதுக்காக ஆதித்த கரிகாலனே மறைக்கப்பட்டார். ஆதித்த கரிகாலனோட ஆட்சியே மறைக்கப்பட்டதுங்கிறது தான் உண்மை.
ஸோ இப்போ இந்த இது மாதிரியான உண்மை சம்பவங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்கு நீங்க புக்கில் இந்த ஆதித்த கரிகாலனுடைய இந்த புத்தகத்தின் மூலமாக இதை படிக்கிற வாசகர்கள் என்ன மாதிரியான பலன்கள் இருக்கும்னு நினைக்கிறீங்க? இப்போ நீங்க ராஜராஜ சோழனுடைய புத்தகம் வெளியிடறப்ப எங்களுக்கு நான் நார்மலாக தெரிஞ்சுக்கிட்ட விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு ஒரு அவர் மேல ஒரு விமர்சனம் இருந்துச்சு, பிராமணர்களுக்கு அவர் ரொம்ப சப்போர்ட் பண்ணாரு, அப்புறம் தேவதாசி முறையே வந்து அவர் தான் கொண்டு வந்தார். நம்ம ஃபர்ஸ்ட் பேசுறப்ப பொன்னியின் செல்வன் பேசுறப்ப அதுக்கான விளக்கத்தையும் கொடுத்து அதை தாண்டியுமே அந்த புத்தகத்துல எழுதிருந்தீங்க. அதே மாதிரி இந்த ஆதித்த கரிகாலனுடைய இந்த கொலை வழக்குல என்ன தெரிஞ்சுக்கலாம்?
முதல்ல நம்ம ஒரு விஷயத்தை அணுகணும் அப்படின்னா முதல்ல வந்து அதில் இருக்கக்கூடிய சான்றாதாரங்களை நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ என்னன்னா, இப்போ நான் இந்த முழு வரலாறையும் நம்ம சோழர் வரலாறு எதை அடிப்படையாக கொண்டு எழுதப்படுதுன்னா ஆதாரங்களை அடிப்படையாக கொண்டு தான் சோழர் வரலாறு எழுத முடியும். மூணு ஆதாரம் இருக்குது. ஒன்று ஓலைச்சுவடி, இன்னொன்று கல்வெட்டு, மூணாவது செப்பேடு. நமக்கு ஓலைச்சுவடினா என்னன்னு தெரியாது, கல்வெட்டுனா என்னன்னு தெரியாது, செப்பேடுனால என்னன்னு தெரியாது. இந்த புத்தகத்தில் பார்த்தீங்கன்னா முதல்ல இது மூன்றையும் நான் விரிவாக விளக்கியிருக்கேன். ஒரு இரநூறு பக்கத்துக்கிட்டக்க முதல்ல ஓலைச்சுவடினா என்ன, கல்வெட்டுனா என்ன, செப்பேடுனா என்ன, அதில் என்னென்ன பகுதிகள் இருக்குது, அதில் எது அரசர் சொன்னது, எது கவிஞர் எழுதுனது, எப்படி புரிஞ்சுக்கிறது, இதெல்லாம் கொடுத்துட்டு அதற்கு பின்னாடி வந்து உடையார்குடி கல்வெட்டை வாசிச்சிருக்கேன், முழுக்க வாசிச்சிருக்கேன். இவங்க வந்து உடையார்குடி கல்வெட்டை நிறைய இடத்துல தவறான ஒரு புரிதலோடு அணுகுறாங்க. அது எல்லாத்தையும் நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு தெளிவாகவே வாசிச்சிருக்கேன். நிறைய பேர்ட்ட நம்ம படிச்சும் காமிச்சோம், இது உங்களுக்கு புரியுதுங்களான்ட்டு. கல்வெட்டு அனுபவம் இல்லாதவங்க கிட்டக்க அந்த குறிப்பிட்ட கல்வெட்டை நம்ம வாசிச்சிருக்கோம். அது போக ஆதித்த கரிகாலன் காலகட்டத்தில் சோழ மண்டலத்தில் என்ன மாதிரியான நிலைமை இருந்தது, உண்மையாக என்ன நிலைமை இருந்தது, இவங்க சொல்கிற கதையெல்லாம் விட்டுட்டு அதை வந்து முதன் முதலாக இதில் பதிவு பண்ணியிருக்கோம். எல்லாத்துக்கும் மேலே இந்த காஞ்சிபுரம் பகுதியில தான் முதன் முதலாக வந்து ஒரு பெரிய ஒரு பிராமண குடியேற்றம் நடந்ததுங்கிறத பற்றியும் இது இந்த புத்தகத்தில் நம்ம வந்து ஆய்வோட ஆதாரங்களோட கொடுத்துருக்கோம். அது போக வந்து இந்த ஒரு கல்வெட்டு மட்டும் இல்லை, நிறைய கல்வெட்டு வந்து இந்த மாதிரி தப்பு தப்பாக படிச்சிருக்காங்க. இப்போ அப்படி தப்பாக படிக்கப்பட்ட கல்வெட்டுகளில் மிக முக்கியமான சில கல்வெட்டுகளை கொடுத்து அதை நம்ம திருத்தி வாசிச்சு காமிச்சிருக்கோம். ஒரு கல்வெட்டு இப்படி தாங்க வாசிக்கணும். ஏன்னா அது நான் என்னுடைய வாசிப்பு மட்டும் கிடையாது. ஒரே கல்வெட்டு இருக்கு, ஜப்பான்லேருந்து வந்து ஒருத்தர் சரியாக படிக்கிறாரு, வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய ஆய்வாளர்கள் சரியா படிக்கிறாங்க. ஆனா தமிழ்நாட்டுல மட்டும் அந்த கல்வெட்டு தப்பு தப்புன்னு தமிழ்ல எழுதிட்டு இருக்கோம்.
ஏன் அதுக்கான காரணம்? ஏன்னா இன்னைக்கு ஒவ்வொரு வாட்டியுமே வெளிநாட்டுல இருந்து வரக்கூடிய ஆய்வாளர்கள் தான் வந்து நமக்கு புரிய வைக்கிறாங்க. இன்னமும் சொல்ல போனா தஞ்சை, நீங்கள் நிறைய வாட்டி சொல்லுவீங்க, தஞ்சை பெரிய கோவில நமக்கு இன்னொரு அறிஞர் வந்து தான் நமக்கு வந்து ஸோ இது இப்படி மறைக்கிறதுக்கு, இப்படி தெரிஞ்சு போகாம இருக்கிற காரணம் ஒருவேளை மக்கள்கிட்ட ஆர்வம் இல்லாததா?
ஆமா ஆமா
இல்ல
இல்ல இல்ல என்னன்னா சில பேருக்கு சில ஆதாயம் இருக்கு. இப்போ வந்து ஒரு கோயில் இருக்கு, அந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா யமனுக்கான கோயில்னு நம்புறாங்க. அப்போ அங்கே இருக்க ஒரு சிலைக்கு மேலே யமதர்மன் எழுதி வச்சு வசூல் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ போய் பார்த்தா அது யமதர்மன் சிலை இல்லை, ராஜராஜ சோழன் சிலை. இப்போ அதுக்கு தலபுராணத்தை மாற்றி எழுதுவாங்களா? இப்பயும் யமதர்மன் தான் மேலே இருக்கு, இப்பயும் மணியாட்டுறாங்க, இப்பயும் மக்கள் காணிக்க போடுறாங்க, தமிழ்நாட்டில் நடக்குது.
அந்த வரலாறு மாற்றினது யாரு?
பலனடையக்கூடியவங்க தான். புரியுது இல்லைங்களா? இப்போ வந்து வரலாற்று ஆய்வாளர்கள் தான் வரலாற்று ஆய்வு பண்றதுக்காக வராங்க. ஆனா இவங்க என்ன பண்றாங்கன்னா, சாமி கோயில் வரலாறு சொல்லுங்கன்னு போய் கேட்டா யார்கிட்ட கேட்குறீங்கன்றது ஒரு விஷயம். உங்களுடைய வரலாறை உங்கள் வரலாற்றை ஆய்வு செய்த நபர்களிடம் கேளுங்கள், உங்கள் வரலாறை ஆதாரங்களை அடிப்படையாக கொண்டு நம்புங்கள். இதே மாதிரி ஒரு குற்றச்சாட்டு நம்ம தமிழ்நாடு இல்லாம வேற எந்த மாநிலத்துல போய் எந்த அரசர்கள் மேலேயும் வைக்க முடியாது. என்ன கல்வெட்டு, என்ன செப்பேடு, என்ன ஆதாரம், யார் எழுதியிருப்பாங்கன்னு தான் கேட்பாங்க. தமிழ்நாட்டுல வரலாற்று நூல் எழுதினவங்கள பெரும்பாலானவர்கள் வந்து வரலாற்று ஆய்வாளர்கள் கிடையாது. இப்போ வந்து நம்ம இவ்வளவு சொல்றோம், நீலகண்ட சாஸ்திரியார் அவர்கள் வந்து பெரிய கல்வெட்டு ஆய்வாளர் கிடையாது. குடவாயில் பாலசுப்ரமணியன் அவர்கள் வந்து குறிப்பிட்டு சொல்றாரு, நீலகண்ட சாஸ்திரியார் வந்து பெரிய கல்வெட்டு ஆய்வாளர் கிடையாது, அவர் வந்து புரிதல் பிழையால உடையார்குடி கல்வெட்டை வந்து தப்பா படிச்சிட்டாரு, நான் சரியா படிக்கிறேன்னு சொல்லி அவர் எழுதி அவர் எழுதுனது சரியா இருக்கு.
ஓகே
இப்போ நான் மேற்கோள் காட்டுறது நிறைய பகுதிகள் பார்த்தீங்கன்னா குடவாயில் பாலசுப்ரமணியன் அவர்கள் வந்து சரியாக படிச்சது தான். அவர் தான் முதன் முதலாக வந்து இந்த இந்த கடிதம் எழுதப்பட்டதான் ரெண்டாவது ஆண்டு, நடவடிக்கை எடுக்கப்பட்டது ரெண்டாவது ஆண்டுல கிடையாதுன்னு சொல்லிட்டு முதன் முதலாக வெளில சொன்னவர்.
ஓகே
ஆனா நம்ம என்ன பண்றோம்னா குடவாயில் பாலசுப்ரமணியம் யாருன்னு நமக்கு தெரியாது, நமக்கு தெரிஞ்சது கல்கி பொன்னியின் செல்வன்.
ஆமா
புரியுது இல்லைங்களா? இதுதான் நம்ம சிக்கல். அப்போ வந்து இப்போ வேற்று மாநிலத்தில் இருக்கவங்களா வந்து பொன்னியின் செல்வன் உங்க வரலாறுன்னு சொல்றாங்க, நம்மளே சொல்றோம்.
ஆமா.
இதுதான் அதுல இருக்கிற அவலம்.
ஸோ ஆனாலும் இந்த பொன்னியின் செல்வன் மூலயமா தமிழ் அரசரோட வரலாறு கொஞ்சம் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு ஆர்வத்தை தூண்டுதுன்னு இதை எடுத்துக்கலாமா? ஒரு பாசிட்டிவ்ல
மக்களுக்கு ஒரு ஆர்வம் வந்தது, அந்த ஆர்வத்தை பொன்னியின் செல்வன்கிற புதினம் பயன்படுத்தி கொண்டது.
ஓகே ஓகே வியாபாரமாக்கிட்டாங்க.
புரியுது இல்லைங்களா? ஆமா. இப்போ ஒரு உதாரணம் சொல்றேன். நான் வந்து எழுத்தாளராக இருக்கிறப்போ ஒரு எழுத்தாளர் என்கிட்ட கேட்டார். நானும் இதே மாதிரி தான் ஒரு கேள்வி கேட்டேன். இப்போ வந்து எல்லாத்த பற்றியுமே எழுதிடலாம் இல்லைங்களா ஒரு எழுத்தாளருங்கிறப்போ, நம்ம எதை பற்றி எழுதுறோங்கிறது தான் நம்ம யாருங்கிறத முடிவு பண்ணோம், நம்ம எல்லாத்தையுமே எழுதிட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் சொன்னார். இப்போ ரொம்ப கூட்டமாக வரக்கூடிய ரெண்டு இடம் இருக்குது, ஒன்று தீநகர், இன்னொன்று திருப்பதி. இப்போ தீநகர் பற்றி நீ ஒரு புத்தகம் எழுது, திருப்பதியை பற்றி ஒரு புத்தகம் எழுது, ரெண்டுல உனக்கு எதுக்கு மரியாதை கிடைக்கும் அப்படின்னு கேட்டார். புரியுது இல்லைங்களா? இப்போ இப்போ தீநகருக்கு வரோம், தீநகரை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு வரல, அவன் வருவான் போயிட்டே இருப்பான். ஆனால் திருப்பதிக்கு வருவான், திருப்பதியை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைப்பான். அவனுக்கு வந்து இயல்பாகவே அந்த ஒரு ஈர்ப்பு இருக்கும். அந்த மாதிரி சோழர்கள் பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு மக்கள் மத்தியில் ஒரு ஈர்ப்பு இருந்தது. அந்த ஈர்ப்பை வந்து பொன்னியின் செல்வன்கிற ஒரு புதினம் மூலமாக கல்கி அவர்கள் பயன்படுத்தி கொண்டார். அதுலேயும் சில இடங்கள்ல பார்த்தோம் அப்படின்னா சோழர்கள் மேலே அவதூறு சொல்லணும்னு அவருக்கு பெருசாக எண்ணம் இல்லை, கூடுமான வரைக்கும் அவர் பெருசாக அவதூறு பண்ண பண்ணலைன்னு தான் சொல்லணும். ஆனால் அதே சமயம் ஆதித்த கரிகாலன் கொலை சம்பந்தப்பட்ட விஷயங்களை அவர் மறைத்தார்.
பாண்டியர்கள் மேல அந்த பழியை தூக்கி போட்டார். அதையும் நம்ம மறுக்க முடியாது.
ஆதித்த கரிகாலன் மீது கொஞ்சம் அவதூறையும் வச்சிருக்காரு. இவர் ஒரு பெண்ணுக்கு அடிமையான மாதிரியும் அந்த இதுல.
ஆமா ஆமா இப்ப நந்தினிங்கிறது ஒரு முழு கற்பனை கதாபாத்திரம்.
ஆமா, ஆமா.
ஒரு கற்பனை கதாபாத்திரத்தை கொண்டு வந்து ஒரு உண்மையான அரசரை வந்து கொலைக்கு காரணமா இருந்தாங்கன்னு சொல்றது வந்து அந்த கொலையை மறைக்கிற வேலைன்னு தான் நம்ம பார்க்க முடியும்.
அதே மாதிரி அவர் சோழருடைய அவங்க சித்தப்பாவையும் பார்த்தோம்னாலும் அவரும் வந்து சிவபக்தனாவே இருந்தாரு அப்படிங்கிற மாதிரி அந்த இதுல சொல்லியிருக்காங்க.
ஆமா,
இன்னும் சொல்ல போனா ரொம்ப நேரம் எடுத்து கிட்டத்தட்ட, ஏன்னா இந்த ஆதித்த கரிகாலனோட கொலை வழக்கு அப்படின்னு நம்ம ஃபர்ஸ்ட் எபிசோட்லேயே முதல்ல ஆரம்பிக்கிறப்பே கேட்டிருந்தோம். அது கூட சொன்னீங்க, இந்த ஆதித்த கரிகாலன் கொலை வழக்கு வச்சு இவங்க ரொம்ப உருட்டிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நீங்க சொல்லியிருந்தீங்க. ஸோ இப்போ இந்த புத்தகம் மூலமா கிட்டத்தட்ட அந்த உண்மைகள் எல்லாமே வெளிவரும்னு நினைக்கிறேன். ஏற்கனவே ராஜராஜ சோழனுடைய அந்த புத்தகம் வெளிவந்து நல்ல வரவேற்பு கூட கிடைச்சிது. அதன் மூலமா நாங்க நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த புத்தகம் நாங்கள் சீக்கிரமா வெளிவரத்துக்காக நாங்கள் வந்து காத்துட்டு இருக்கோம். நல்ல வரவேற்பு பெறும்னு நினைக்கிறோம். அண்ட் இந்த ஒரு நேரத்தில் கிட்டத்தட்ட நீண்ட நாட்களுக்கு பிறகு இந்த ஆதித்த கரிகாலனோட கொலை வழக்கு ரொம்ப பரபரப்பாக போயிட்டு இருக்க ஒரு இந்த ஒரு நிலையில ஒரு சிறந்த விளக்கத்தை கொடுத்தமைக்கு நன்றி.
நன்றி.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. B Tech Biotechnology with specialization in Computer Science and Biology.